ஹாய் ஹலோ மக்களே, ஒரு நியூ வெரைட்டிஸ் ஆஃப் துளசி நான் உங்கள்கிட்ட காமிக்கணும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு இது என்ன வகை துளசி தெரியாது. ஆனால் இதோட இலை பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அப்படியே வந்து நம்ம கிருஷ்ண துளசி ஸ்மெல்லு மாதிரி இருக்குங்க. அப்படியே நல்ல துளசி ஸ்மெல்லாக இருக்குது. எனக்கு அது கிளியராக தெரியல. நான் உங்களுக்கு வேணால் இதோட லீஃபு எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா ப்ளீஸ் எனக்கு வந்து அதை கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன வெரைட்டி அப்படின்னு. இது ஆக்சுவலாக வந்து எனக்கு ஒருத்தவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான், பட் அவங்க வந்து எனக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக தந்தாங்க. அவங்களுக்கு வந்து பன்னீர் ரோஸ் கொடுத்ததுனால அவங்களுக்கு அது அழகாக பூத்துச்சு அப்படின்னு அவங்க எனக்கு தந்தாங்க. அவங்களுக்குமே தெரியாது இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி பிள்ளை, நல்ல வாசனையாக இருக்குது, துளசி வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தந்தாங்க. எனக்கு கிளியராக தெரியல. தயவுசெய்து உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுருந்தா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.